ஜெயித்தால் மத்திய அமைச்சர் நீங்க. இப்போ தோத்ததுக்கு அப்புறம் வேற வழி இல்லை. சரி, நமக்கு இருக்க ஒரே ஆயுதம் வந்து ஒன்றிணைவோம் வான்னு கூப்பிடுறது.
3,54,000 ஓட்டு 15 நாளில் வாங்கினதே எங்களுக்கு சாதனைன்னு சொல்கிறேன் நான்.
பாஜக கூட்டத்துல இருந்து வெளில வந்து நாங்கள் தேர்தலை சந்திச்சிருக்கோம், முயலை வீழ்த்துறதை விட யானையை குறி வச்சு தோக்குறதுல தப்பு இல்லைன்றார் எடப்பாடி.
2 கோடி தொண்டர்கள் என் பக்கம் என் பக்கம் வாய்க்கிலேயே பேசுறீங்களே. இல்லை இல்லை, அப்போ வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கணும். நீங்கள் வந்து உங்கள் 10 பேரோட சுயநலத்துக்காக நீங்கள் வந்து கட்சி அழிக்க நினைக்கிறீங்கன்னா நாங்கள் சும்மா பார்த்துட்டு உக்காந்துருப்போமா? நாங்கள்
ரெட்டையில தோக்கடிப்பீங்க.
ஐயா இல்லாமல் நீங்கள் ஜெயிக்க முடியாது. அவரை நீங்கள் புறக்கணிச்சிங்கனாலோ இல்லை மற்றவங்களை புறக்கணிச்சாலோ நீங்கள் வந்து இந்த நல்லா தான் ஏற்கனவே கட்சியை பள்ளம் தோண்டி போச்சுட்டீங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கிறது மிச்சம் ஒரு 0.5% இந்த இருக்கிற ஓட்டையும் சேர்த்து இந்த வர 2026 சேர்த்து போச்சிருங்க, முடிச்சிடும், ஜோலி முடிச்சிடும். அதோட நீங்கள் உங்களோட சுயநலத்துக்காக வேணான்னு இது ஒதுக்கி விட்டீங்க. இன்றைக்கி எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் sp velumani யே சொல்கிறாருங்களே, ஒன்றா சேர்ந்து இருந்தால் 35 சீட்டு ஜெயிச்சிருப்போன்னு சொல்கிறார். அவர் சொல்கிறார், அவர் எடுக்க முடியுமா கட்சியை விட்டு? இன்றைக்கி திமுகவுக்கு பி டீமாக செயல்படுறது kp munusamy ஒரு ஆள் தான். ஏன்னா அவங்க பெட்ரோல் பங்க் வச்சுருக்க மணல் குவாரிலேருந்து கிரானைட் குவாரிலேருந்து எல்லாமே நீங்கள் வந்து கூட டைப்பில் இருக்க ஐயா சாப்பிட்டு போட்ட இலைக்கு சமம் இல்லை நீ, அப்படி ஒரு கேவலமான ஆள் நீ.
அவரே உணர்ந்துட்டாரு அப்படின்றாங்களே, அப்படியா?
யார் வந்துட்டாரு?
எடப்பாடியே உணர்ந்துட்டாரு.
ஒன்றா நீ கண் கலக்கினாராம் பாவம். இதுக்குள்ளே எப்படி இப்போ இதுக்கே எப்படின்னா இன்னும் எவ்வளோ இருக்குது? வடிவேல் சொல்கிறேன், பிளான் பண்ணி பண்ணு, பிளானும் கிடையாது ஒரு மண்ணும் கிடையாது. இவர் பார்த்துனா அவர் ஜெயிச்சிருவாரு அப்படின்னா அம்மாவா இது சொல்லுங்கள். இதுக்கப்புறமா நம்ம விழிப்புணர்வு இல்லைனாக்கா இந்த அடுத்த 2026 தாராவாத்து எத்துமே தாம்பால் தட்டில் வச்சு திமுகவுக்கு கொடுத்துருவீங்க நீங்கள்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது ops ஆதரவாளர் திரு kolathur krishnamoorthy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் முன்னணி நேயர்களுக்கு.
சார், ops ஜெயிச்சா மத்திய அமைச்சர், ops ஜெயிச்சதுக்கப்புறம் அதிமுகவே ops வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ தோத்ததுக்கப்புறம் வந்து ஒன்றிணைக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம், ஒன்றிணை நாங்கள் ரெடியாக இருக்கோம், எங்களை எப்படியாவது சேர்த்துக்கங்க அப்படின்றீங்க.
நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னாக்கா ops வந்து ஷார்ட் டைம், இங்கே ஐயா வந்து ஷார்ட் டைம்லேயே, அதாவது ரெண்டு மாதத்தில் எலெக்ஷன், 1.5 மாதத்துலன்னு சொல்கிறாங்க. ஸோ 15 நாளில் தான் நம்ம சிம்பிளே கிடைக்குது, பலாப்பழ சிம்பிள் 15 நாளில் கிடைக்குது. அதை எடுத்து போய் 16 லட்சம் மக்களுக்கு இடையே சேர்த்து உங்களுக்கு அந்த ஷார்ட் டைமில் 3,54,000 ஓட்டு வாங்கினது மிகப்பெரிய சாதனை. இதில் என்ன ஒரு கொடுமைனாக்கா ரெட்டை இலை வந்து டெபாசிட் போயிடுச்சாங்க.
ஸோ ஜாலி கிடையாது, வருத்தத்தில் சொல்கிறேன் நான்.
ஜாலி, உங்களுக்கு ஜாலி.
ரெட்டையில் டெபாசிட் போச்சு. அதே மாதிரி நான் ஒரு 40-50 ஆண்டு காலம் வந்து நீங்கள் ரெட்டையில சிம்பல் வந்து ஒரு பெருந்தலைவர்கள்லாம் உருவாக்கின இந்த கட்சியை வந்து இன்றைக்கி வந்து 40 சீட்டும் தோக்குது. 4 இடத்துல 7 இடத்துல டெபாசிட்டே போகுது. சில இடத்துலலாம் 4வது இடம் தள்ளப்படுது. இந்த கன்னியாகுமரி, இந்த வில்லங்கோடுலாம் 4வது இடத்துல தள்ளப்படுது. இது வந்து கிட்டத்தட்ட இந்த தோல்வியை வந்து மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, மக்களும் சரி தொண்டர்களும் சரி பெரும் ஏமாற்ற மாதிரி ஆகிப்போய் இது இனியும் வந்து இவங்க ஒன்றா சேர்ந்தாதான் இந்த அடுத்த 2026 ஜெயிக்க முடியுன்றது ஆளாளுக்கு பேசுகிறாங்க. நாங்கள் பேசலை, அவங்க சைடில் இருக்கிற ஆள் எங்ககிட்ட பேசுகிறான்.
யாரு
எல்லாம் நிறைய பேர் சொல்லலாம், என் தொகுதியிலே சொல்லலாம், என் தொகுதியில் சொல்லலாம். அந்த kp munusamy ஏரியாலேயே வந்து சில பேர்லாம் என்கிட்ட பேசுகிறான், ஏங்க இப்படி இருக்கீங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்தாதான்ட்டு. நாங்கள் சொல்லலை. பட் இனியும் வந்து நீ அடம் பிடிச்சிட்டு இப்படி உங்களோட சுயநலத்துக்காக 10 பேர் சுயநலத்துக்காக நீங்கள் வந்து இந்த ரெட்டையிலே சரி இந்த கட்சியை அழிச்சாச்சு ஆள் சரி, இதுக்கப்புறமா நம்ம விழிப்புணர்வு இல்லைனாக்கா இந்த அடுத்த 2026 தாராவாத்து எத்துமே தாம்பால் தட்டில் வச்சு திமுகவுக்கு கொடுத்துருவீங்க நீங்கள் ஜெயிச்சு. அதுதான் நடக்கும் அடுத்ததும். ஸோ அதுக்கு முன்ன தொண்டர்களுக்கு உங்களுக்கு தனிப்பட்ட தனி விருப்ப வெறுப்புலாம் இருக்கக்கூடாது. இல்லை, இந்த இயக்கமே தொண்டர்களுக்காக உருவாக்கின இயக்கம் தான். ஸோ அதனால் வந்து இந்த இயக்கத்துக்கு யார் யாரெல்லாம் பெரிய மூத்தவங்க இருக்காங்க அவங்களாம் உக்காந்து பேசி இந்த தொண்டர்களுக்காக உருவாங்க இயக்கத்தை வந்து தொண்டர்களை போட்டு குழப்பாதீங்க. நீங்கள் ஒரு இடத்துல சில இடத்துல நீங்கள் வந்து சுமூகமாக பேசிப்பீங்க. நாளைக்கு ஒன்றா வரப்போ கூட எங்கன்னா மேடையில் பேசிங்க, அவ்வளோதான், ஒன்றா சேர்ந்துருவீங்க. பட்டு தொண்டர்கள் என்ன பண்ணுறான்னா, டீ கடையில் இருக்கட்டும், ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கட்டும், அங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ நான் Eps எல்லாம் ஓபிஎஸ் எல்லாம் அடிதடி மாதிரி ஆகுது. இன்னும் அந்த பக்கத்தீரில் இது கிட்டத்தட்ட இது 6 மாதம் ஆகும் போல கீழ்மட்டத்தை சரி பண்ணுறதுக்கு.
சேர்ந்தா கூட
முதல்ல ஆமாம், கீழ்மட்டத்தை சரி பண்ணிங்கன்னா அப்படியே உங்க சரி பண்ணாதான் நம்ம வர 2026 வந்து, ஏன்னா சாமானிய தொண்டன் தான் நீங்கள் தலைவனை தேர்ந்தெடுக்க முடியும். நீங்கள் வந்து நீங்கள் தலைவரை வந்து தொண்டரை தேர்ந்தெடுக்க முடியாது. இந்த பயிலாவே அதுதான்.
சரி, ரெட்டையில ஏற்று நின்றுட்டு இப்போ ரெட்டையில வந்து போயிடுச்சுன்னு வருத்தப்படுறதுல வந்து என்னங்க?
ஏங்க அதனால தாங்க 40 சீட்லேயும் நம்ம இண்டிவிஜுவலாக கூட நின்று இருக்க முடியாதா? ரெட்டையில எழுத்து நாங்கள் ஒரு எங்களோட சுரை பரிசோதனைக்காக தான் நாங்கள் ஒரே ஒரு சீட்டு, ஏற்கனவே சொன்னது தான், ஒரே ஒரு சீட்டு, அது வந்து ராமநாதபுரத்தில் நின்று எங்களோட, அதனால தான் ரெட்டையில் எதிர்க்கக்கூடாதுன்றதால தான் ஒரு இடத்துல நின்னோம். மற்ற எல்லா இடத்துலையுமா நின்னோம் நாங்கள் இல்லையே.
பாஜக கூட்டணியில் நின்னீங்கல்ல, தனி பாஜக தனி தானே நின்றுச்சு, ரெட்டையில எத்தனை நின்றுச்சு பாஜக?
ஏங்க பாஜக கூட்டணி அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் கூட்டணியில் தாங்க இருக்கோம். நம்ம இன்னி வரைக்கும் கூட்டணியில் தான் இருக்கோம். எங்களுக்கும் அவங்களுக்கு என்ன இருக்குது? எதுவுமே கிடையாது. நீங்கள் எடப்பாடி வந்து நான் ஓனு என்ன ஒன்று எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு டெல்லிக்கு போனீங்க. இன்றைக்கி வேணான்னதுனால நீங்கள் உங்களோட சுயநலத்துக்காக வேணான்னு இது ஒதுக்கி விட்டீங்க. இன்றைக்கி எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் sp velumani யே சொல்கிறாருங்களே, ஒன்றா சேர்ந்துருந்தால் 35 சீட்டு ஜெயிச்சிருப்போன்னு சொல்கிறார். அவர் சொல்கிறார், அவர் எடுக்க முடியுமா கட்சியை விட்டு? எடப்பாடி தான்.
ஆர்பி உதயகுமார் அதான் சொல்றாரு.
அதுதான் சொல்கிறது தான் சொல்கிறாங்கல்ல. மீதி பேர்லாம் அமைதியாக தானே. இந்த kp munusamy மட்டும் ஏதோ ஒன்று வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்காரு. அவர் தான், அவர் அவர் இனியும் வந்து இதே மாதிரி பேசிகிட்டு இருக்கக்கூடாது. நான் வந்து இந்த இடத்துல வந்து எச்சரிக்கிறேன் அவருக்கு. ஏன்னா நீ அவங்க வீட்டில் இருக்கட்டும், அவங்க குடும்பமாக இருக்கட்டும், அவங்க மனைவியாக இருக்கட்டும், எல்லாரும் அவங்க சாப்பிட்ற சாப்பாடு அதிமுக தொண்டனோட சாப்பாடு. நீ சாதாரண எரும மாடுங்களெல்லாம் வச்சுட்டு நீங்கள் பால் கறந்து விற்றுருந்தாங்க. இன்றைக்கி இவ்வளோ கோடி சொத்தும் இவ்வளோ பெரிய வசதி வாய்ப்புகள், ரேஞ்ச் ரோவர் காரு, இதெல்லாம் எங்கேருந்து வந்தது உங்களுக்கு? அதிமுக தொண்டை தான். என்கிட்டயே வாங்கின பணத்தை இன்னும் திரும்ப கொடுக்கல. ஒன்று.
எவ்வளோ சார்? 1.5 கோடியா?
ரெண்டாவது இதுக்கு மேலேயே எவ்வளோ பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்கு எனக்கே தெரியும். ஏன்னா உங்கள் கூட 3 வருஷம் நான் கூட இருந்தேன். நான் என்னென்னலாம் நடந்தது எனக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு திமுகவுக்கு பி டீமாக செயல்படுறது kp munusamy ஒரு ஆள் தான். ஏன்னா அவங்க பெட்ரோல் பங்க் வச்சுருக்க மணல் குவாரிலேருந்து கிரானைட் குவாரிலேருந்து எல்லாமே நீங்கள் வந்து கூட டைப்பில் இருக்க. இன்றைக்கி நீ ஐயாவை வந்து நீ என்ன சொல்கிறனாக்கா, அவர் வந்து தகுதி இல்லைன்னு சொல்கிற. தகுதியை பற்றி யார் பேசுறது? நீ பட்டு போன மரம், உனக்கு பதவியே கிடையாது. பதவியே இல்லாமல் இருந்ததில் ஐயா தான் உனக்கு துணை ஒருங்கிணைப்பா பதவியை கொடுத்து நீ அழகு பார்த்தாரு. இன்னைக்கு வந்து நீ வந்து கருங்காலி வேலையை பார்த்துட்டு, கருங்காலி நீ வேலையை பார்த்துட்டு நீ அம்மா சொல்லுவாங்க, ஒரு குடம் பாலில் வந்து ஒரு துளி விஷம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு துளி விஷம் இந்த kp munusamy. இவ பேசுகிற என் ஐயா பற்றி பேசுகிற, ஐயா சாப்பிட்டு போட்ட இலைக்கு சமம் இல்லை நீ. அப்படி ஒரு கேவலமான ஆளு நீ. நீங்கள் கட்சி ஒன்றா சேருது, ஒன்றா சேர்ந்தா உனக்கு என்ன நஷ்டம்? உனக்கு என்ன? ஏன்னா உனக்கு அந்த பதவி திரும்ப கிடைக்காது. ஏன்னா உன்னை லோக்கலில் இருக்கிறவன் மதிக்க மாட்டான். அதனால தான் நீ என்ன பண்ணுற, இந்த எப்பப்பெல்லாம் இந்த பேச்சு வரப்போ நீ தான் ஃபஸ்ட்டு வாயை திறக்கிற. உனக்கு ஏன்பா உனக்கு ஏன் இவ்வளோ ரோசம் வந்துடுது, பொத்திட்டு வருது உனக்கு? நீ என்ன பண்ண? நீ வந்து கிருஷ்ணகிரியில் ஜெயிக்க வைக்க முடியுதா? உங்கள் அங்கே போட்ட வேட்பாளரை அங்கேயே 3வது இடத்துக்கு தள்ளி வச்சுருக்கீங்க. இதெல்லாம் பேசுகிற சும்மானா கட்சியை காப்பாற்றுற மாதிரியும் கட்சியை தான் அழிச்சிருக்கீங்களே. தொடர் தோல்வி இல்லை, தோண்டு நானே சொல்லிகிட்டே வரேன். 8 தோல்வி எடப்பாடி, 9ன்னு இப்போ 10வது தோல்வின்னு நினைக்கிறேன்.
கணக்கு பண்ணி கரெக்டாக வச்சிருக்கீங்க போலயே.
அவன் கண்டினியூவாக தான் தோத்துட்டு வரேன். ஏங்க போன 5 வருஷத்துக்கு முன்ன ஒரே ஒரு சீட்டு ஜெயிக்கிறோம் தேனியில், அதை தான் நான் சொல்லிகிட்டே வரேன். இப்போ அதே இது நிலைமை தான். போன மாட்டினா ஐயாவோட சன்னை வந்து ஜெயிச்சார் ஒரு சீட்டு, இந்த வாட்டி அது கூட இல்லை, 40 சொல்லி முடிச்சிட்டீங்க. இது யாருக்கு அசைன்மெண்ட்டு தான் எங்களுக்கு தெரியல. திமுகவுக்கு bjp வரக்கூடாது, திமுக ஜெயிச்சதில் சந்தோஷப்படுறாங்க சில பேர். இந்த பாபு முருகேல ஒரு பேட்டியில் சொல்கிற அப்படி, எங்களுக்கு வந்து bjp தான் டார்கெட்டை தவிர எங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே இல்லை. யாருன்னா சொல்லலாமா? அப்போ எதுக்கு வேட்பாளர் செலக்ட் பண்ணீங்க? எதுக்கு நீங்கள் ஒரு 33 பேர் 35 பேர் என்னமோ நிப்பாட்டிங்க? ஏன் நிப்பாட்டினீங்க? எதுக்காக ட்ராமா போட்டிங்களா அதுக்கு?
சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுக்கு டார்கெட்டு. பாஜக கூட்டத்துலேருந்து வெளில வந்து நாங்கள் தேர்தலை சந்திச்சிருக்கோம். முயலை வீழ்த்துறதை விட யானையை குறி வச்சு தோக்குறதுல தப்பு இல்லைன்றார் எடப்பாடி.
ஏங்க அப்போ எதுக்கு நீங்கள் கட்சி இருக்குது, ரெட்டையில தோக்க அடிச்சிருக்கீங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? தொண்டர்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க நீங்கள்?
20% வாக்கு வாங்கியிருக்கோன்றாங்க.
எங்கே 20%? அட நீங்கள் வேற, அது ஏற்க ஆமாம், இவர் 2 கோடி தொண்டர்களுக்கு வாழ்க்கையே பேசுறீங்களே, 2 கோடி தொண்டர்களே ப்ளஸ் வந்து 2400 பேர் பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர் இருந்தீங்களே, மொத்தம் 2 கோடி 2400 பேரும் ப்ளஸ் அடிஷ்னலாக இருக்குது. இவங்கெல்லாம் ஓட்டு போடலையா? 82 லட்சம் உங்கள் ஆவரேஜ் கணக்கு வருது. அதில் தேமுதிகவோட ஓட்டு கிட்டத்தட்ட 14 லட்சமோ என்னமோ வருது. இதெல்லாம் கூட்டி கழிச்சு அப்புறம் எஸ்டிபிஐ கட்சி இதெல்லாம் கழிச்சோம்னா இந்த 60 லட்சம் தான் ஓட்டு போட்டுக்கிறாங்க தொண்டர்கள். அப்போ ஏன் 2 கோடி தொண்டர்கள் புரியலையே எனக்கு. அப்போது 1 கோடி 44 லட்சம் கிட்ட நீ வந்து உன்னை ஏற்றுக்கலையா? மக்கள் ஏற்றுக்கல, தொண்டர்கள் ஏற்றுக்கலையா?
திமுகவுக்கு அப்புறம் அதிமுக தான் ப்ரூவ் பண்ணிட்டார்ல எடப்பாடி.
ஏங்க அவர் 2 கோடி 2 கோடி 2 கோடி பேர் ஓட்டு போட்டிருக்கணும்ல. 2 கோடி தொண்டர்கள் என் பக்கம் என் பக்கம் வாய்க்கிலேயே பேசுறீங்களே. இல்லை இல்லை, அப்போ வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கணும். இனியும் வந்து இது ஒரு சில சுயநலவாதிக்காக கட்சி கிடையாது. நீங்கள்லாம் கட்சியை பாதுகாக்க தான் முடியுமே தவிர கட்சியை அபகரிக்க முடியாது. இது வந்து தொண்டர்களுக்காக உருவாக்கின இயக்கம். தொண்டர்கள் கையில் தான் நீங்கள் ஒப்படைக்க முடியும். கடைசி நான் கட்சியை எடுத்துகிட்டு போக முடியுமா? கிடையவே கிடையாது. நீங்கள் சுயநலமாக இல்லாமல் நீங்கள் வந்து எல்லாம் உட்காந்து பேசி ஏதோ ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் தான் தொண்டர்கள் சொல்கிறாங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெட்டலை எதிர்த்து போட்டிக்கிட்ட ஓபிஎஸ் வந்து அதை பத்தி பேசுறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர் ஜெயலலிதான்னு சொன்னார் annamalai. அவரோட வந்து கூட்டணி சேர்ந்தவர் வந்து ஓபிஎஸ், அவர் வந்து பேசலாமா ஒன்றிணைப்பை பத்தி, புரட்சி தலைவரை பத்தி பேசலாமான்னு கேட்குறேன்.
இது எப்போ சொன்னார்? அதுக்கு முன்ன இவங்களுக்கு நல்லது பண்ணுறப்பெல்லாம் டெல்லிக்கு போனீங்களா annamalai கூட? அப்போல்லாம் அவர் annamalai நல்லவராக தெரிஞ்சாரா? அப்போல்லாம் modi எங்கள் பாஸ்ன்னு சொன்னார். அப்போ ஒன்றா ராஜேந்திர பாலாஜி அப்போ ஒன்றா தெரிஞ்சுதுங்களா?
modi எங்கள் டாடி.
டேடின்னு சொன்னார். அப்போது எல்லாமே modi யை பற்றி அவர் மோடிஜியை பற்றி போனீங்களா? அப்போல்லாம் நல்லா தெரிஞ்சாங்களா? உங்களுக்கு பிரச்சனையே என்ன தெரியுமா? அங்கே கோயம்புத்தூரில் வந்து அவர் annamalai வந்து கால் உண்டார்னா இவங்க sp velumani வேலை கிடையாது. அதனால் இந்த வானா சீனிவாசன் முதற்கொண்டு எல்லாமே அவங்க அண்ணாமலைஜியை தோக்கடிச்சாங்க. இதுதான் உண்மை, இதுதான் நிதர்சனமான உண்மை. இதுதான் திருப்பியும் சொல்கிறார் அவர் sp velumani. புரிஞ்சுக்கணும் நீங்கள். இவங்களுக்கு எல்லாமே bjp வேணும், இவங்களுக்கு சில ஆளுங்க மட்டும் வேணாம். அதனால தாங்க புரிஞ்சது இவங்களாம் bjp இப்போ ஏன்?
இப்போ பாஜக வேணாம், annamalai வேணாம், அதான் கான்செப்டா?
ஆமாம், அதுதான் இவங்களோட அப்பத்துலேருந்து அதான அஜெண்டா இவங்களுக்கு. அதனால தான் இப்போ ஏன் இப்போ ஜெயக்குமார்லாம் அமைதியாக இருக்காரு, மீதி பேர்லாம் ஏன் அமைதியாக இருக்காங்க? எல்லாருக்கும் தெரியுது. இனியும் வந்து இப்படியே இருந்தாருன்னா உங்களுக்கு பணம் இருக்கலாம், ஆனால் ஆட்சி அதிகாரம்லாம் உங்ககிட்ட இருக்காது, அதிகாரமே இருக்காது. போகிற போக்கில் 2020 வாஷ் அவுட் எல்லாமே.
இப்போ ஃபீல் பண்றாங்களா பாஜக கூட்டணி வச்சிருந்துருக்கலாமா அப்படின்னு ஃபீல் பண்றாங்களா அதிமுக?
sp velumani சொல்கிறாருல, எதை வச்சு சொல்கிறாரு? அப்போ 35 சீட்டு வந்திருக்கு, இருந்திருந்தா 35 சீட்டு வந்திருக்குன்னு சொல்கிறாரு. எடப்பாடியோட ஜெராக்ஸ் இல்லை அவர் சொல்கிறாருன்னா அப்போ எல்லாரோட கருத்து தானே அது.
ஆனா sp velumaniக்கும் எடப்பாடிக்கும் பஞ்சாயத்து annamalai சொல்றாரு, annamalai சொல்றாரு.
யாரு annamalai சொல்றது? நம்ம இதை பாருங்க இருக்கிறது நம்ம ஓப்பனாக பேசிடுவோம். இப்போ ஐயா வந்து அந்த நிலைப்பாட்டில் இன்னும் அப்படியே தான் நம்ம ட்ராவல் ஆகி போயிட்டே இருக்கும், இன்னும் அப்படியே போயிட்டே தான் இருக்கும். கூட்டணி இப்போ 2026 திரும்ப அதான் சொல்கிறாரு, எந்த தியாகத்துக்கும் தயார், நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, ஆனால் அதிமுக வெற்றி பெறணும், அதுக்காக என்ன தியாகம் வேணாலும் பண்ண தயார்னு சொல்கிறாருல. இதை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு?
இதை நீங்க முன்னாடி என்ன சொன்னீங்க?
ஓ ஆ ஆமாம் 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 ஆ
ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம், நாங்கள் நின்று ஜெயித்து காண்பிப்போம், ஜெயித்தால் மத்திய அமைச்சர். நீங்க இப்ப தோத்ததுக்கு அப்புறம் வேற வழி இல்லை, சரி நமக்கு இருக்க ஒரே ஆயுதம் வந்து ஒன்றிணைவோம் வான்னு கூப்பிடுறது அப்படின்றதான்.
ஏங்க எல்லாமே இப்போ இவங்க கூட தான் 40 ஜெயிப்போன்னு சொன்னாங்க.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜன் செல்லப்பா 40 சீட்டு நாங்கள் ஜெயிப்போம்னு சொன்னாங்க.
எடப்பாடி கை காட்டுறவர் பிரதமர் நாங்க.
எல்லாரும் சொன்னாங்க, ஜெயிக்கல இல்லை 40 சீட்டு. மக்கள் எங்க மக்கள் தீர்ப்பு கொடுத்ததை நாங்கள் தலைவணங்கி ஏற்றுக்கிறோம், புரியுதுங்களா? அதுவும் வந்து ராமநாதபுரம் மக்கள் வந்து இவர் தேனியில் கூட இங்கே வந்து நின்னதில் 3,54,000 ஓட்டு 15 நாளில் வாங்கினதே எங்களுக்கு சாதனைன்னு சொல்கிறேன் நான், புரியுதுங்களா?
பெரிய விஷயம் தான் சார், சின்னம் இல்லாம என்ன பெரிய விஷயம் தானே. அரசியல் அது மேட்ரு இல்லையே, ஜெயிச்சிங்களா தோத்தீங்களா தானே மேட்ரு.
ஆமாம். ஆ சரி, தோத்தமா எங்க தோத்தது நாடே தெரியும்னா நீங்கள் சொல்லி நான் சொல்லி தான் தெரியும் போதா?
அப்ப என்ன சொல்றாங்கன்னா ஓபிஎஸ் டிடிவியும் மக்கள் ஏத்துக்கல, எடப்பாடியை தாண்டி ஒருத்தர் வந்து
ஆ கட்சியை ஏங்க 40 சீட்டு போச்சுங்க, அதை குறித்து கவலைப்படல யாரும். அவர் ஒரு சீட்டு தோத்ததை பற்றி கவலைப்படுறீங்க. 40 சீட்டு தோத்தது கவலைப்படுத்தால தமிழ்நாடு முழுக்க 40 சீட்டை தோத்துட்டு இன்னைக்கு தொண்டர்கள்லாம் குமுறி கிடக்குறான் அங்கங்கே. நீங்கள் தொண்டர்களோட மாநாடு ஒன்று போடுங்க பார்ப்போம். அந்த மாநாட்டில் தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்களோ ஏற்றுக்கிறீங்களா எல்லாம்?
மதுரையில போட்டு புரட்சி தமிழர் பட்டம் கொடுத்தாங்க பாத்தீங்களா இல்லையா?
எது பட்ட அழையாங்க ட்ராமாங்க அது. அதெல்லாம் நான் சொல்லிட்டேன், பழைய கதெல்லாம் எதுக்கு பேசிட்டு இருக்கிறீங்க? நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கும். அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இனியும் வந்து ஒன்று சேர்ந்தாதான், ஒன்று சேர்ந்தால் உண்டு வாழ்வு, அவ்வளோதான்.
சரி, இப்போ இவ்வளோ பேசுறீங்களே, எடப்பாடி அணியிலிருந்து ஒரே ஒரு கழக குரல், ஒரே ஒரு எதிர்குரல் எழுந்திருக்காது வரைக்கும் இல்லையே? அவ்வளோ அமைதியா இருக்காங்களே எடப்பாடி தலைமை, என்ன ஏத்துட்டு இருக்காங்கல்ல அங்க
எது வந்து பொறுத்து இருந்து பாருங்களேன், பொறுத்து இருந்து பாருங்களேன். இப்போ தானே 2 நாள் தானே ஆச்சு, பொறுத்து இருந்து பாருங்களேன். 4ஆம் தேதி ரிசல்ட் இன்னைக்கு என்ன 7 6ஆம் தேதி இன்னைக்கு, பொறுத்து இருந்து பாருங்க.
வரும்ன்றீங்க.
ஆமாம் ஏங்க, இப்போ நம்ம தொண்டர்லாம் நான் ஜெயிக்கணும் தான் நினைப்பான், தோக்கணும்னு நினைப்பானா? இது வரைக்கும் எடப்பாடிக்கு வந்து ஒரு ஆளுமை இருந்தது அப்படி இப்படிலாம் நினச்சாங்க. இன்றைக்கி அதோட இன்னும் ப்ரூவ் பண்ணியாச்சு இல்லை, இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணியாச்சு இல்லை. அதனால் நம்ம தொடர்ந்து தோல்வியை பற்றி நான் நிறைய சொன்னேன். இப்போ நீங்கள் ஓபிஎஸ் ஐயா இருந்தால் தான் நீங்கள் தோக்குறீங்க, அதனால் ஓபிஎஸ் ஐயா நீங்கள் தள்ளி வச்சிங்கல்ல, நீங்கள் ஜெயிக்க வேண்டியதானே, அவர் இல்லாமல் ஏன் தோத்தீங்க? இப்போ நீங்கள் அவரால் தான்.
கரெக்டு சார், நம்ம ஜெயிச்சிருந்தா அவரை சொல்லலாம், நம்ம ஜெயிக்கல.
இல்லைங்க பாருங்க, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்தது. இதை வந்து எடுக்கிற முடிவுலாம் எங்களால் வந்து முடிவை வந்து தீர்க்கமாக எடுக்க முடியல. அதனால தான் நம்ம பொறுப்பை மாற்றி போட்டோம். இதை வந்து இது முடிவு எடுக்க, நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு தான் நீங்கள் எல்லாம் கூட்டினீங்கல்ல. இப்போ நீங்கள் எடுத்த முடிவு எல்லாமே தவறான முடிவு தானே. யாரும் ஜெயிக்கல, அப்புறம் யாரும் முக்கியமான ஆளுங்களாம் சீட்டு கிடைக்கல, ஏன் பயந்தீங்க? சீட்டு வாங்கிறதுக்கே சில பேர்லாம் ஏன் பயந்தீங்க? வாங்க, அதுதான் அதான் இன்னைக்கோட நிலைமை.
சரி, அதெல்லாம் சரி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஜெயிச்சுட்டு பேசியிருந்தா பரவாயில்ல, ஜெயிக்காம அவங்க வந்து
ஏங்க, நாங்கள் ஒரு சீட்டு நான் இவ்வளோ ஓட்டு வாங்கினதே பெரிய விஷயங்க. ஆனால் ரெட்டையில வச்சுட்டு நீங்கள் டெபாசிட் இழந்தீங்களா, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்போ நீ இது யார் கேட்கணும்? அப்போ சொல்லுங்க. நீங்கள் அவரை தோக்கடிக்கிறதுக்கு என்னமோ 5 o panneer selvam 5 பேரை கொண்டு வந்தீங்க. அது மட்டும் இல்லை, ஐயா மேலே இந்த மாதிரி நீங்கள் கவனத்தை கொண்டு வந்ததுக்கு நீங்கள் வேறு இடத்துல கவனம் வச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 சீட்டாச்சும் ஜெயிச்சிருப்பீங்க. ஏன்னா 2 நாளுக்கு முன்ன வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி போட்டிருந்தாங்க உங்களுக்கு கருத்து கணிப்பில். 2 சீட்டாக ஜெயிச்சிருப்பீங்க. திருப்பி இவர் எங்கன்னா ஜெயிச்சிட போகிறாரா ஜெயிச்சிட போகிறாரா இதுலேயே கவனத்தை வச்சு அங்கே இருக்கிறவங்கட்டெலாம் பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் தோக்கடிக்கப்பட்டது தான் நல்லாவே தெரியும். ஆனால் அதெல்லாம் வந்து சொல்லிட்டு தான் நல்லா இருக்கு, அவங்களுக்கே புரியாது.
சரி, கொங்கு மண்டலம் வந்து அதிமுக கோட்டைன்னு சொல்லப்பட்டது. கோயம்புத்தூர்ல 6க்கு 6மே வந்து அதிமுக கடந்த முறை ஜெயிச்சிருந்தது. எஸ்பி கோட்டைன்னு சொல்லப்பட்டது. அத்தனையும் தாண்டி சேலத்தில் முதற்கொண்டு அதிமுக தோக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு தேவை bjp தோக்கணும், சரிங்களா? நம்மளுக்கு ஒரு கண்ணு போனால் பரவாயில்ல, எதிராளிக்கு ரெண்டு கண்ணும் போகணும்னு நினைக்கிற கேரக்டர். அதனால் என்ன பண்ண, திமுகவுக்கு பி டீமாக செயல்பட்டு திமுகவை ஜெயிக்க வச்சாங்க. அதான் உண்மை. இன்றைக்கி அதான் நடந்தது.
bjp தோக்கடிச்சா போதும் திமுக ஜெயிக்கட்டும்னு நினைக்கிற அளவுக்கு அப்படி என்ன இருக்கு அதிமுக?
மத்தியில் bjp வராது, bjp வந்தால் நம்மளெல்லாம் வந்து இடி ரைடு விட்டு தொல்லை பண்ணுவாங்க, அதனால் bjp வரக்கூடாதுன்னு தான் நினச்சாங்க. பட் அது மேலே ஒருத்தர் கடவுள் பார்த்துன்னுக்கார்ல, அது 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 நடக்கிறது நடக்க தான் போகுது இனிமேல்.
சரி, இதுக்கு மேலே பாஜக திரும்ப வேலை பார்ப்பாங்க, சேர்த்து வைப்பாங்கன்றீங்களா?
அதெல்லாம் நாங்கள் யாரும் நம்பி இல்லை. நான் ஒன்றேன்னு சொல்லிட்டோமா எல்லாம். அது ஐயா என்ன சொன்னார் இன்றைக்கி அறிக்கை விட்டதில், எல்லாம் ஒன்று சேர்ந்து வென்றெடுப்போம் தான் சொன்னார். ஒற்றை குச்சி ஒத்த குச்சி வந்து ஈஸியாக உடச்சிக்கும், கத்த குச்சி உடைக்க முடியாதுன்னு ஒரு இது சொன்னார். அவ்வளோதான். ஒத்துமையாக இருக்க சொல்கிறார், அவ்வளோதான். வேற என்ன இருக்குது?
சரி, இது ஒரு செட்டப்பா? sasikala அறிக்கை விடுறாங்க, ஓபிஎஸ் அறிக்கை விடுறாரு, அதுக்கு முன்னாடி வந்து ஜேசிடி பிரபாகர் வந்து ஒரு போஸ்டர் விட்டுறாரு, ku pa krishnan நான் எம்ஜிஆர் சமாதிக்கு வர போறேன்றாரு.
அதெல்லாம் வந்து sasikala வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கு, எல்லாரையும் ஒன்று சேர்ப்பேன் ஒன்று சேர்ப்பேன்ட்டு. அந்த அம்மா கடைசியாக பார்த்தது 40 சீட்டு இது பண்ணோன்னே இனியும் பொறுத்து கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு இதை பண்ணி எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஐயாவும் பார்த்தாரு, இது 40 சீட்டு போய் இது என்னடா இது தொண்டர்களை குழப்பத்தில் இருக்க மாதிரி இருக்குது சொல்லி அவரும் வந்து ஒரு அறிக்கை விட்டார். இது வந்து பேசிக்கணும் இல்லை, யதார்த்தமாக நடந்த விஷயங்கள் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. இவங்க தனிப்பட்ட கருத்து. இந்த கூப்பா கிருஷ்ணன்லாம் வந்து எல்லாரும் அண்ணா சமாதிக்கு போவாங்களா, அம்மா சமாதிக்கு போவாங்களே, அது மாதிரி ஒரு தொண்டராக நினச்சிக்கிறேன். இவரெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய ஆளே கிடையாது. எங்கள் ஐயா மட்டும்தான் எங்களுக்கு தவிர இவர் கூப்பா கிருஷ்ணனோ இவர் நம்ம ஜெயஸ்ரீ எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது எங்களுக்கு.
உங்க கூட இருக்க வரைக்கும் முன்னாள் அமைச்சர்ன்றீங்க, கூப்பா கிருஷ்ணன்றீங்க, இப்போ போனா அவர் ஒரு ஆளே கிடையாதுன்றீங்க.
ஏங்க எல்லை மீறி போகக்கூடாதுங்க. தலைவன்னா தலைவனை கடைசி வரைக்கும் தலைவன் பின்னாடி தான் இருக்கணும். தலைவர் என்ன சொல்கிறாரோ அதான் செய்யணும், புரியுதுங்களா? இவங்க தனித்தனியாக பேசுறத வந்து அவங்களுக்கே தெரியணும் அது. ஏன்னா அதுதான் உங்களுக்கு அவங்க வந்து அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லைன்னு சொல்ல வரேன், அவ்வளோதான்.
எடப்பாடி கூட இன்னைக்கு என்ன எத்தனை முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், நிர்வாகிகள் அவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லாரும் ஒரு அணியில் இருக்காங்க. ஓபிஎஸ் கூட இருக்காங்களா பாருங்க. புகழேந்திக்கு ஒரு அபிப்பிராயம், ஜேசி பிரபாகர் ஒரு அபிப்பிராயம், கூப்பா கிருஷ்ணனுக்கு ஒரு அபிப்பிராயம்.
அதான் இல்லாதவங்க மட்டும் செலக்ட் பண்ணி வந்திருக்கீங்க போல். நம்ம வயதில் என்ன எல்லாம் இருக்கார், வெள்ளமாண்டி இருக்கார், மனோஜ் பாண்டி இருக்கார், ஆர்விஆர் அங்கே ஒரு இருக்கார், எல்லாம் இருக்காங்க. இருக்கவங்களாம் உங்களுக்கு தெரியல. 87 மாவட்ட செயலர் இருக்கான், 88,000 பேர் பொறுப்பில் இருக்கிறான் இருக்கான். அதெல்லாம் நீங்கள் கணக்கில் சொல்ல மாட்டீங்க. இது குழுவோட பேரே தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, அமைச்சர்கள் உரிமை மீட்பு குழு கிடையாது. தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு. தொண்டர்கள் தான் இருப்பாங்க ஐயா கூட.
இதை கூட கட்டி காப்பாத்தவர் எப்படி கட்சியை ஒன்றிணைப்பார் அப்படின்றாங்க.
கட்டி காப்பாற்று தான் இருக்கேன். இப்போ நீங்கள் அடுத்த கட்டம் போங்க, அதுக்கு அடுத்தது நாங்களும் நகருவோம்னு சொல்கிறேன். புரியல உங்களுக்கு? தனியாக கட்டி காக்கலன்றீங்க. நான் கட்டி காக்கல. இப்போ நான் மாவட்ட செயலர் எல்லாம் போயிட்டாங்களா? நான் அப்படியா இருக்கு? அப்படிலாம் இல்லையே. இன்னும் ஐயா கண்ட்ரோலில் தாங்கிறாங்க. இன்னும் அறிக்கை எவ்வளோ ஃபேஸ்புக்கில் போட்டுன்னு இருக்காங்க பாருங்கள்.
சரி, sasikala சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
எந்த வழி எந்த நிலை வந்தாலும் ஐயா ஓபிஎஸ் உடன்ட்டு பதிவை போட்டுருக்கான் எல்லாம் இருக்கிறோம் பூரா தமிழ்நாட்டில் பூரா.
சரி, sasikala சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
அது அவங்கள தான் போய் கேட்கணும். ஆரம்பத்துலேருந்து சொல்லின்னு அந்த அம்மா, அதெல்லாம் அந்த அம்மா தான் கேட்கணும். நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர்க்கணும்.
நீங்க ஏத்துக்க தயாரா இருக்கீங்க?
இப்போ அவங்க மட்டும் நான் வெளியால அவங்க அப்படிலாம் கிடையாது. எல்லாம் ஐயா என்ன சொல்கிறாரோ அதுதான்.
sasikala வை பொதுச் செயலராக ஏற்றுக்கொள்ள ஓபிஎஸ் தயாரா?
அதை நீங்கள் ஐயா கிட்ட கேளுங்க போயிட்டு.
உங்கள்கிட்ட கேட்டால் ஒன்று தானே எல்லாம்.
எங்களே நீங்கள் எதுனா ஐயா கிட்ட கேளுங்க. ஏன்னா அவர் தானே சொன்னார் எல்லாரும் எந்த இது ஒன்றாலும் ஏற்றுக்க தயார் அப்படின்ட்டார்ல. அதுலேயும் எல்லாம் அடக்கம்.
சரி, அப்படி வந்தால் என்ன தலைமை? ஒற்றை தலைமையா, கூட்டு தலைமையா?
அன்னிலேருந்தே சொன்னாருங்க. அன்றைக்கே தலைமை கழக நிர்வாகிங்க சேர்ந்து முடிவெடுப்பாங்கன்னு தான் சொன்னார். அன்றைக்கும் இதே நிலைமை வந்து தான் sasikala அம்மா சேர்ப்பாங்க, தலைமை கழகம் கூடி முடிவெடுக்குன்னு தான் சொன்னார். எது இன்றைக்கும் வந்து அவர் விதத்தில் பேச்சை மாற்றி அந்த பேச்சையும் பேசலை. இவங்க தான் மாற்றி மாற்றி பேசினுக்காங்க இந்த எடப்பாடி சைட்லேருந்து. அதுக்கு இனியே வந்து திருந்தணும், அவ்வளோதான் நான் சொல்கிறதெல்லாம்.
சரி, நீங்கள் கேட்குறீங்க சார், நீங்கள் சொல்கிறீங்க, sasikala சொல்கிறீங்க, எல்லாருமே ஓகே. அது கேட்கணும்னா அவங்க ஸ்டெப்பனாக இருக்காங்களே, நாங்கள் சட்டமன்ற தேர்தலில் பார்த்துக்கிறோம், எங்கள் சைடில் எல்லாரும் ஸ்ட்ராங்காக இருக்கோம், நாங்கள் தான் அதிமுகன்னு ப்ரூவ் பண்ணிட்டோம், 20% வாக்கு வாங்கிட்டோம்.
எங்கே ப்ரூவ் பண்ணீங்க? ஆடா நீங்கள் வேறங்க. நாலாவது மற்ற கட்சியை வந்து ரெண்டாவதுல வருது, நீங்களா வேறு கேவலமாக இருக்குது.
சரி, என்ன வந்தாலும் அவங்க எடப்பாடி கூட இருக்கேன்றாங்களே,
ஏங்க இந்த கட்சி வந்து தொண்டர்கள் கட்சிங்க, இவங்க வந்து அபகரிக்க முடியாதுங்க இனியெல்லாம்.
அவங்கள்ட்ட தான் சின்னம் இருக்குது, அவங்கள்ட்ட தான் கொடி இருக்குது.
பாருங்க. அப்போ நீங்கள் திருப்பியும் வந்து 2026 மன்னக்கவின்னு தான் போய் ஆகணும். இதே நிலை வந்தா ஒத்துமையாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறாங்க.
சரி
எவ்வளோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜேர்னலிஸ்ட் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒத்துமையாக தான் இருக்கணுன்றாங்க. பாண்டியெல்லாம் சொல்கிறாரு.
சரி, இப்போ என்ன முடிவு? எப்படி இது ஒன்றிணைனா எப்படி ஒன்றிணைன்னு கேட்குறேன் நான்.
வர நேரங்காலம் பாருங்களேன், பொறுத்து இருந்து பாருங்களேன்.
இல்லை, நீங்களும் அப்பொழுது ஆக்சுவலி இப்போ இல்லை, இது ஓபிஎஸ் வந்து எப்போ சொன்னார், நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பு கொடுப்பவே சொன்னார் ஒன்றிணைய தயார்னு.
ஆமாம் ஏங்க நான் சொல்கிறேன்ல, நீங்கள் ஒரு பாதி ஒரு 20 சீட்டோ இல்லை ஒரு 10 சீட்டோ ஜெயிச்சிருந்தீங்கனாக்கா நான் பேசுறதுக்கு சரிங்க, நான் சொன்னதெல்லாம் நான் சரண்டர் ஆகிடுவேன்.
ஆனால் அப்போவே அவங்க நிராகரிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் சரவணஞ்சிருப்பாரு.
நீங்களே 40 சீட்டை தோற்றுருக்கீங்களே, நீங்களே ஜெயிச்சிங்களா? நீங்கள் இதுலேருந்து தெரியுதுங்களா, ஐயா இல்லாமல் நீங்கள் ஜெயிக்க முடியாது, புரியுங்களா? அவரை நீங்கள் புறக்கணிச்சிங்கனாலோ இல்லை மற்றவங்களை புறக்கணிச்சாலோ நீங்கள் வந்து இந்த நிலை தான். யார் உட்காந்த பூத்தில் உட்கார ஆள் கிடையாதுங்க. 8, 10:30 மணிக்கு வந்து பூத்தில் உட்காடுறாங்க. இதெல்லாம் சொன்னால் நல்லா இருக்குமா? 10:30 மணிக்கு வராங்க, ஈவினிங் 3:30 4 மணிக்கே கிளம்புறாங்க. அப்போ யார் பாப்பா ஓட்டு? யார் பார்க்கணும்? அடிப்பட்ட தொண்டன் தான் பார்க்கணும். தொண்டை இருக்கா இருக்கான்னீங்களா? இல்லை இல்லை இல்லைன்னு ப்ரூவ் பண்ணியாச்சு. இல்லை, தொண்டை பூரா இங்கே தானே இருக்கான்.
எடப்பாடி அறிக்கை விட்டார் பார்த்தீங்களா, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பூத்தில் தான் இருக்கணும்.
என்ன அறிக்கை விட்டார்? ஆனால் நீங்கள் அறிக்கை விட்டார், யாருங்க உட்காந்தா? நீங்கள் போய் சந்திரபாபு நாயுடுக்கு வாழ்த்து சொல்கிறேன், தோத்ததை பற்றி கவலைப்படல. தோத்ததை பற்றி நீ ஒரு எல்லாரும் கூட்டி வச்சு எதுக்காக தோத்தன்னு சொல்லி நீங்கள் தோத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு 10 மாவட்டத்தில் நீக்குங்க பார்ப்போம். முடியாது.
பிரிக்க போகிறாங்களாமா, ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்டமாக போட போகிறாங்களாம். ஏற்கனவே இருக்க சின்ன மிஸ்டர்
நீங்கள் போட சொல்லுங்களேன் சொல்கிறேன், போட சொல்லுங்க, ஒரு 10 பேர் நீக்க சொல்லுங்க பார்ப்போம்.
இந்த தேர்தலுக்கு அப்புறம் களையெடுப்பு இருக்குன்றாங்க அதிமுகவில்.
10 பேரை நீங்கள் வந்து நீக்கலைன்னா நீக்கிட்டா அந்த 10 பேர் சேர்ந்து எடப்பாடி போர்க்கொடி தோடி எடப்பாடி நீக்கிடுவாங்க.
நீக்கிட்டா
அதான் நிலைமை இன்றைக்கி நிலைமை.
சரி, ஓபிஎஸ் என்ன மத்திய அமைச்சர் ராஜ்யசபா சீட்டு கொடுத்து மத்திய அமைச்சர் ஆகிறாங்களா?
ஏங்க அதெல்லாம் இல்லைங்க. நம்ம இப்போது தொண்டர்களுக்காக தான் இந்த இதுவே. அவருக்குன்னா இந்த கட்சி நான் தாங்கி பிடிக்கிறேன்னு இருக்கா, தொண்டர்களுக்காக தாங்க இந்த வேலையை பார்த்துன்னு இருக்காரு. எல்லாம் இப்போ இன்னி வரைக்கும் அந்த அந்த ஸ்ட்ரென்த்தை அப்படியே தக்க வச்சிருக்காருல்ல. மேலே அதுக்கு மேலே என்ன வேணும்?
இல்ல, நீங்க சொல்ற ஒரு ஆங்கிள் ஒன்றிணைன்ற ஒரு ஆங்கிள் இருக்கு. இன்னொரு சைடு வந்து ஓகே, எடப்பாடி வந்து இவ்வளவு தூரம் வந்துட்டு ப்ரூவ் பண்ணிட்டாரு, ஓரளவுக்கு ப்ரூவ் பண்ணிட்டார், ஜெயிக்காட்டியும் ப்ரூவ் பண்ணிட்டாரு.
என்ன ப்ரூவ் பண்ணிட்டேன்? ஏங்க ப்ரூவ் என்ன, ப்ரூவ் பண்ணால் என்ன அர்த்தம் தெரியுமா? ஜெயிச்சாதாங்க என்ன நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேங்க. அடுத்த இதில் என்ன நான் ஜெயிச்சு காட்டணும். என்ன ப்ரூவ் பண்ணி காட்டேன்? எல்லாத்தையும் தோத்துட்டு என்ன ப்ரூவ் பண்ணி காட்டேன்?
குறைந்தபட்சம் இன்னொரு சட்டமன்றத்தில் சந்திக்கிற வரைக்கும் எடப்பாடி இறங்கி வரமாட்டாருன்றாங்க, இறங்கி வரமாட்டாருன்றாங்க.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் ஏற்கனவே கட்சியை பள்ளம் தோண்டி போச்சுட்டீங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கிறது மிச்சம் ஒரு 0.5% இந்த இருக்கிற ஓட்டையும் சேர்த்து இந்த வர 2026 சேர்த்து போச்சிருங்க, முடிச்சிடும், ஜோலி முடிச்சிடும் அதோட.
சரி, நீங்க கேட்டுட்டே இருக்கீங்க, அவர் எடப்பாடி வந்து கடைசி வரைக்கும் இறங்கியே வரலன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆ நாங்கள் ஏங்க கேட்டுட்டு இருக்கிறோம்? நாங்கள் இந்த அறிக்கை தானே உங்களுக்கு தெரியும். இந்த அறிக்கைக்கு ஒரு 5 நாள் 10 நாள் நல்ல பதில் வரும். வரலன்னா அதுக்கு அடுத்ததும் நாங்கள் இறங்கி பண்ணுவோம்.
என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்களேன், என்ன பண்ண போகிறோம், என்னென்ன பண்ண போகிறோன்னு. அவ்வளோதான். நீங்கள் இன்னும் ஜெயிக்க முடியாது, அவ்வளோதான். 2026 ஜெயிக்க முடியாது.
அப்ப அது நல்லா இருக்கா? நீங்களே குழி பறிக்கிறீங்களே,
நல்லா இருக்குன்னா அப்போ யாருங்க ஒத்து வரணும்? ஒத்து வரவர் தொண்டர்கள்லாம் வேணும்ன்று அவர் ஒத்து வராரு. நீ ஒத்து வராத நீ என்னக்கா அப்படி நாங்கள் சும்மா உட்காந்துப்போமா? நாங்கள் நீங்கள் வந்து உங்கள் 10 பேரோட சுயநலத்துக்காக நீங்கள் வந்து கட்சி அழிக்க நினைக்கிறீங்கன்னா நாங்கள் சும்மா பார்த்துட்டு உக்காந்துருப்போமா? நாங்கள்
ரெட்டையில தோக்கடிப்பீங்க.
ஏங்க தோக்கடிக்கலங்க? தோக்கடிச்சது நாங்கள் இல்லைங்க. தோக்கடிச்சதே நீ எடப்பாடி தானேங்க. அவர் தானேங்க தோக்கடிக்கிறாரு. அவர் தானேங்க இது அடமா இந்த நானே நிற்க நானே இருக்கணும் எல்லா இடத்துலையும். இப்போ முதலமைச்சர் வேட்பாளர் நீங்கள், எதிர்கட்சி தலைவரும் நீங்கள் தான் ஆளுங்களை இப்போ வேட்பாளரை போடணும். யாரும் ஒரு குழுவும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீங்கள் எல்லாரும் சில பேர்லாம் ஆஃப் ஆகி போய் கிடக்குறாங்க. நீங்களாம் எவ்வளோ பேர் பேசியிருப்பாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன் அமைதியாக இருக்காங்க? அவங்களுக்கே தெரியுது இதுக்கு மேலே போனால் கட்சி நிலைமை சரியில்லைன்றது எல்லாருக்கும் அவங்களுக்கும் தெரியும்ல. அவங்களாம் மூத்தவங்க தானே இருக்கிறவங்களாம் சில இடத்துலலாம் அவங்களுக்கும் தெரியும்.
சரி, யார் யார் வெளில வர வாய்ப்பு இருக்குன்றீங்க?
சரி, அதெல்லாம் இல்லை. அவங்க மனசில் இருக்கிறது நாங்கள் தோஷியமாக சொல்ல முடியும்? எல்லாம் கத்திரிக்காய் பண்ணுறா கரெக்டாக வந்து தான் ஆகணும், வெளியே வந்து தான் ஆகணும், வழி கிடையாது, வேறு வழி.
ஏன்னா எடப்பாடி பண்றது தவறுன்னு.
இறுதி கட்டத்துக்கு வந்துட்டேங்க. நீ சொன்ன மாதிரி இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இதே நீங்கள் 2025 எண்டு வரைக்கும் பண்ணினாக்கா வேலை முடிஞ்சிச்சு. அத்தோட
எடப்பாடி தலைமை காலின்றீங்க, எடப்பாடி தலைமை காலின்றீங்க.
வெட்டி தொழில் அப்பயே சொல்லிடுவோம் நம்ம. காலி, அவ்வளோதான் இருக்குது. தொண்டர்களை முடிச்சுப்பாங்க, அதுக்குள்ளே அது வரைக்கும்லாம் இருக்காது.
அவரே உணர்ந்துட்டாரு அப்படின்றாங்களே, அப்படியா?
யார் வந்துட்டாரு?
எடப்பாடியே உணர்ந்துட்டாரு
ஒன்றா நீ கண் கலக்கினாராம் பாவம். இதுக்குள்ளே எப்படி இப்போ இதுக்கே எப்படின்னா ஒன்று எவ்வளோ இருக்குது?
அப்படியா?
ஆ, அதான் கண் கலக்கினாருங்க இது மாதிரி தோத்ததுக்கு பாவம்.
என்ன நடந்துச்சா சொல்லுங்க. சரி, அவருக்கு
ஒரு ஆள் பண்ணாங்க பிளான் பண்ண தான் சொல்ல வடிவேல் சொல்கிறேன், பிளான் பண்ணி பண்ண பிளானும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. இவர் பார்த்துனா அவர் ஜெயிச்சிருவாரு அப்படின்னா அம்மாவா இது சொல்லுங்கள்? அம்மா யாரை எடுத்தாந்து கையை காட்டாலும் அவங்க எம்எல்ஏ, எம்பி எல்லாம். பட் அது மாதிரி இங்கே முடியாது. இப்போல்லாம் பயங்கர சவாலான விஷயங்க இதெல்லாம். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. நாளைக்கே அடுத்தது ரெட்டையில் வந்துடும் அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி அப்படி அப்படியே இப்போ அப்படியே மறந்தது ஒரு ஒரு ஸ்டெப்பாக போயிட்டே இருக்குது, அழிஞ்சு போச்சு.
ஒன்றும் செய்யலைன்னா வாய்ப்பே இல்லைன்றீங்க.
நீங்கள் ஆமாம், எல்லாம் ஆள் ஆளுக்கு ஏங்க ஒரு பானை சாப்பாட்டில் எல்லாம் ஆள் ஆள் பிரிச்சிங்கன்னா நம்ம இதில் தானேங்க ஓட்டு போகுது. ரெட்டையில் அதிமுக ஓட்டு தானேங்க பிரியுது. அதை தானேங்க அன்னிலேருந்தே சொல்கிறாங்க. உங்களுக்கு புரியலையே. நீங்கள் ஒன்றா சேர்ந்துருந்தாக்கா 40 சீட்டும் ஜெயிச்சிருப்போம். நீங்கள் என்னென்ன என் மேலே வழக்கு எடுத்துடணும், என் மேலே கேஸ் போடக்கூடாது, sp velumani.
எந்த கேஸ் சொல்கிறீங்க?
அதில் எவ்வளோ கேஸ் இருக்குது, எவ்வளோ கேஸ் இருக்குது?
கொடநாடா?
திமுக வாயை திறக்க மாட்டுது. அதனால தான் எல்லாரையும் மிரட்டல் விட்ட உடனே என்னாச்சு, 40 சீட்டு சோளவா அடிச்சாச்சு, அவ்வளோதான். அவங்க என்ன
அது எப்படி சார் அதிமுக பொதுச் செயலாளர் இருக்கிறவர் வந்து விட்டு கொடுப்பாரா சார்?
விட்டு கொடுத்தாச்சு இல்லை, விட்டு கொடுத்தாச்சுங்க. இது இப்பயா சொன்னாங்க, எலெக்ஷன் வர்றப்பயே எடப்பாடி வந்து டெபாசிட்டே இருக்காது பாருங்க 15 தொகுதியில அப்போ சொன்னது. வாக்காளர் ஓட்டு போடுறதுக்கு முன்னே சொன்ன வார்த்தை அப்படியே பழிச்சிச்சு இல்லை.
ஓகே,
முந்தி மாதிரி எங்க இப்போல்லாம் ஜெயிக்கிறதுக்கு முன்னே பப்ளிக் பேசுகிறான்ல, எப்போ நீங்கள் ஒன்றா சேர்ந்தாதான்ப்பா ஜெயிக்க முடியும்னு பேசுகிறான்ல.
நீங்கள் தயாராக இருக்கீங்க அவங்க வந்தால்?
தயாராக இருக்கேன், தயாராக இருக்கேன். ஏங்க நான் ஏங்க ஒரு ஊர் நல்லா இருக்குன்னா நாங்கள் ஒரு 10 பேர் அழித தப்பு இல்லைங்க. அந்த ஊர் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் வந்து 10 பேர் நல்லா இருக்கணும், நான் ஊரே அழிஞ்சா பரவாயில்ல, நாங்கள் 10 பேர் மட்டும் நல்லா இருக்கணும்னாக்கா என்ன அர்த்தம்?
சரி, முன்னாடி பரவாயில்ல. சரி, முன்னாடி பரவாயில்ல. இப்போ 4 டீம் ஆயிடுச்சு. 4 டீம்லையும் போட்டி வரும். மாவட்ட செயலருக்கு யார் போடுறது, யார் அமைச்சராக வர்றது, யார் எம்எல்ஏ வர்றது, யார் நிர்வாகியாக வர்றதுன்னு. இந்த பஞ்சாயத்துலாம் எப்படி முடிக்கிறது?
அதெல்லாம் பெரியவங்க பார்த்து முடிவு பண்ணாங்க.
எதாக இருந்தாலும் ஓகேன்றீங்க, சேர்ந்தா போதுன்றீங்க.
அதான் ஒன்றிணைப்பு குழுன்னு வைங்க, 4 பேர் இருங்க, 4 பேருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் எதுவும் பேச வேணாம். தொண்டர்களை பார்த்து என்ன பண்ணாங்களோ, யார் யாருக்கு என்ன பண்ணணும்னு நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்கள். யார் அப்போ கட்சி ஆட்டோமேட்டிக்காக கட்டுக்கோப்பாக வரும். யாரும் மீடியாவில் பேசக்கூடாது, எல்லாத்தையும் ஸ்ட்ரிக்டாக பழைய இராணுவ கட்டுப்பாடு கூட எடுத்துகிட்டு வரலாம். ஐயாலாம் இருந்திருக்காங்க, 35 வருஷம் இருந்திருக்காங்க, இந்த சின்னமாக இருந்திருக்காங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஜெயிக்கணும் தானேங்க ஆசை.
சரி, சரியான ஓபிஎஸ் அவர்களோட மனநிலை எக்ஸாக்ட்லி என்ன, அவரோட மனசு என்ன
என்ன மனம் இல்லைங்க, அவர் தொண்டர்களை குறித்து தாங்க கவலை. வேற என்ன அவருக்கு? நான் தனிப்பட்ட இதுவா? தொண்டர்களை குறித்து தான் கவலை இன்றைக்கும். அவருக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள் பாப்போம். இன்றைக்கி போகிறான்ல ஒவ்வொருத்தர் அன்றைக்கி கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. ஐயா தோத்துறாரு, எல்லாம் காலை பிடிச்சி அழுகு, ஐயா நம்மளுக்கு இப்படி சோதனை விடுங்க பார்த்துக்கலான்றாரு அவர். அதை பற்றி இல்லை, இன்றைக்கும் கோயில் இதுன்னு போயின்னு இருக்காரு, அவ்வளோதான். அதை பற்றி எதுவும் நினைக்க
எதிர்பார்த்தீங்களா அப்படி ஒரு தோல்வி வரும்னு?
ஏங்க எல்லாருக்கும் வெற்றினா தோல்வி ஒன்று இருக்க தானேங்க செய்யும், புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நம்மனா நம்ம ஜெயிச்சிடும்னு எல்லாமே பாசிட்டிவாக பேசுகிறோம் நம்ம. அவர் ஒரு சில இடத்துல வந்து இதுக்கு உண்டான வேலையை நம்ம அதிமுகலேருந்து தாங்க அந்த வேலையை பார்த்ததாங்க. லோக்கலில் இருக்கிறவங்கள சில நகராட்சியாளர்லாம் வேலை கொடுத்து வாங்கி சில வேலைலாம் பார்த்தாங்க. அதெல்லாம் சொல்லியிருந்தா ஓப்பன் நல்லா இருக்காது. அதனால தான் ஐயாவை தோக்கடிக்க வைக்கிறாங்க. அதுக்கு தான் அஞ்சு ஓபிஎஸ் எடுத்து வந்து போட்டாங்க, புரியுதுங்களா? அவங்களாம் பாவம் 10 ஓட்டு.
17 ஓட்டு, ஒருத்தர் மட்டும் 120 ஓட்டு வாங்கினார். பாவம், அவங்கள இட்டாந்து வச்சு இவரை தோக்கடிக்கிறது வேலையை பார்த்தீங்க. அங்கே எப்பயுமே இங்கே வேலை பார்த்து தான் நீங்கள் அங்கே விட்டுட்டீங்க கோட்டையை, 40 காலி. இங்கே கவனம் செலுத்தாதீங்கன்ற ஐயா மேலே. நீங்கள் தான் ஐயா விட்டாதீங்களா, நீங்கள் பாட்டுன்னு வேலையை பார்க்கணும் தானே, ஏன் அவர் பின்னாடியே போய் நை நைன்னு நிற்கிறீங்க?
சரி, இதை எப்படி எடுத்துக்கிட்டார் ஓபிஎஸ்? இதை எப்படி எடுத்துக்கிட்டார்? அந்த தோல்வி எப்படி எடுத்துக்கிட்டார்?
இப்போ எது ஒன்றுமே இல்லை. மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்பு, அவ்வளோதான். இதெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
இல்லை கலங்கிட்டாரான்னு கேட்குறேன். முன்னாள் முதலமைச்சர்.
எடப்பாடி கலங்கின மாதிரி ட்ராமா போட்டார், அது மாதிரி நினச்சிங்களா? 40 சீட்டு தோத்துருச்சுன்னு பண்ணி ஃபஸ்ட்டே தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு. அதனால தான் நீங்கள் வந்து யார் யாருக்கோ சீட்டு கொடுக்குறீங்க. யாரெல்லாம் கேட்காதவங்களாம் சீட்டு தேடி தேடி கொடுத்து பர்பஸாக திமுகவுக்கு பிடி மாதிரி செயல்பட்டு அவங்களுக்கு ஜெயிக்க வச்சிங்க வாய்ப்பு கொடுத்து. அவங்களுக்கு தான் நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே எம்எல்ஏ தான் டார்கெட்டுன்னு. அப்போ இதை பற்றி பெருசாக எடுத்துக்க போகிறதில்ல. அவன் நினப்பு எம்எல்ஏலே வந்து ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்தால் தான்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை உங்களோட பயன்படுத்த மிக்க நன்றி.
நன்றி ஒன் இந்தியா நேயர்களுக்கு.